என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன சிரிப்பு?
இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய டவுட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கம்பைல் பண்ணி கிளியர் பண்ணிகிட்டே வரோம் வீடியோவில்.
ஆ ஆமாம்.
இதை பார்த்த என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க எனக்கும் சில டவுட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் அனுப்பியிருக்காங்க.
ஓ
தமிழில் வந்து அனுப்பியிருக்காங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, ஓகே,
அதை வந்து அவங்க கொடுத்த தமிழை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி,
அதுக்கு உண்டான இங்கிலீஷ் சென்டென்சஸ் என்னென்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
ஷோர் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
Hi friends, welcome to English Arattai.
ஆ என்னென்ன சென்டென்சஸ்?
First one, சாவி கொத்த தூக்கி போட்டு விளையாடாத, அது அபசகுணம், அதாவது கெட்ட சகுனம்.
ம் ஓகே, கெட்ட சகனம்.
ம்
Don't play by tossing the bunch of keys.
Okay,
It's considered a bad omen.
Perfect.
Omen அப்படின்னா சகுனம், அபசகுனம் அப்படின்னும் போது a bad omen.
சகுனம், bad omen. Very good, very good.
ம் ம்
அடுத்தது, யாரோ சிகரெட் அணைக்காம ரோட்ல போட்டிருக்காங்க, இவன் வெறுங்காலோட வெளியில போய் அதுல காலை வச்சு சுட்டுக்கிட்டான்.
Okay, someone threw the cigarette on the road without putting it out.
ம் ம்
Uh, he went outside barefoot and burnt his foot on it.
ம் Very good, very good. So இந்த இடத்துல வந்து புட் it out அப்படின்றது
ஆ அதாவது சிகரெட்டை வந்து அணைக்கிறதுக்கு வந்து ஜென்ரலாக எக்ஸ்டிங்விஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எக்ஸ்டிங்விஷ் அப்படின்றது ரொம்ப ஃபார்மலான வேர்டு.
ம்
இதே கொஞ்சம் கேஷுவலாக ஃப்ரேசல் வேர்போட சொல்லணும் அப்படின்னா புட் அவுட்.
ம் very good, very good.
ம்
So அதே மாதிரி இந்த இடத்துல பேர் ஃபுட் அப்படின்றது வெறுங்காலோட செருப்பு இல்லாமல்.
ஆ செருப்பு இல்லாமல் வெறுங்காலோட. இந்த இடத்துல வந்து பேர்ஃபுட் அப்படின்றது ஒரு அட்வர்பா வருது.
கரெக்ட், பர்ஃபெக்ட்லி கரெக்ட்.
ம் ம்
அடுத்தது, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாத.
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாத.
ம்
Don't be unfaithful to someone who has helped you during difficult times.
ம் Correct. இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஃப்ரேஸாக சொல்லணும்னா
இது ஒரு ஃப்ரேஸாக சொல்லணும் அப்படின்னா don't bite the hand that feeds you.
Correct.
ம் ம்
ஓகேவா? அடுத்தது, உப்பிட்டவனை உள்ளளவும் நினை.
உப்பிட்டவனை உள்ளளவும் நினை.
ம்
Be grateful to the person who fed you.
Correct.
ம்
ஓகேவா? அடுத்தது, ஆத்துல ஒரு காலையும் சேத்துல ஒரு காலையும் வச்சா எதையும் ஒழுங்கா செய்ய முடியாது.
ம் ஆ அதாவது don't be a jack of all trades or you will be a master of none.
ம் <laughs> okay.
அதாவது Jack of all trades அப்படின்னா என்னன்னா, அதாவது அவனுக்கு எல்லாமே தெரியும், ஆனா அந்த தெரிஞ்ச எல்லாமே அறகுறையா தெரியும், எதுவுமே முழுசா தெரியாது.
ம் ம் <laughs> ஓகே.
அவனுக்கு சமைக்க தெரியும், துவைக்க தெரியும், அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுவான், அதுக்கப்புறம் வந்து வீட்டை வந்து பெருக்கி சுத்தப்படுத்துவான். ஆனால் எல்லாத்துலேயுமே அறகுறை, எதுலேயுமே அவன் மாஸ்டர் கிடையாது.
Okay okay.
அதுதான். ஸோ இது இந்த பழமொழியே என்னன்னா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னா, அதாவது அங்கே ஒன்று இங்கே ஒன்று, இப்படி ரெண்டுமே வந்து முயற்சி பண்ணாத, எதையுமே ஒழுங்காக பண்ண முடியாமல் போயிடும் அப்படின்றதான் அதனுடைய மீனிங்கு.
ம் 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 கரெக்ட்.
ம் ம்
அடுத்தது, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய். For a frightened person, everything in the dark seems like a ghost.
ம்.
அதுதான்.
கரெக்ட்.
ஆ.
அடுத்தது, விளக்கமாரத்து கட்டைக்கு பட்டு குஞ்சம் கேக்குதா?
விளக்கு மாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சம் கேக்குதா? அதாவது வந்து a worthless person demanding something luxurious.
ம், சரி.
அதாவது ஆஹ், அவனுக்கு அதுக்கான தகுதியே இல்லை.
ம்
ஆனால் அவன் டிமாண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ப்ரெஷியஸான, ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம்.
ம் ம்
So worthless person demanding something valuable or luxurious. Luxurious அப்படின்னும் போது சௌரியமாக இருக்கிற அந்த மாதிரி.
சரி. ம் சரி, இப்போ இதை வந்து வேற மாதிரி சொல்ல முடியுமா?
வேற மாதிரி சொல்லணும்னா silk cloth for wooden doll அப்படின்னு சொல்லலாமா?
Wanting a silk cloth for a wooden doll.
Wanting a silk cloth for wooden doll.
Correct.
ம் ம்
அடுத்தது, இந்த வறுத்த வேர்க்கடலைய தோல் உரிச்சு எனக்கு கொடு.
Okay, peel these roasted peanuts and give them to me.
ம் Okay fine. அடுத்தது, கரெக்ட்.
ம்
அடுத்தது, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்.
உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்.
ம்
You must face the consequences of your actions.
சரி,
இதே தான் வந்து பழமொழியாக சொல்லணும் அப்படின்னா, as you sow, so shall you reap.
Correct
அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்வாங்கல்ல, இதே தான் அதுவும்.
correct. Very good very good very good.
ம்
அடுத்தது, கடுகு உளுத்தம் பருப்பை தாளிச்சியா?
ஆ கடுகு உளுத்தம் பருப்பை தாளிச்சி அப்படின்றது, did you prepare the tempering with mustard seeds and urad dal அப்படின்னு சொல்லலாம்.
ம் சரி,
இதுல வந்து actually tempering, prepare the tempering.
அதுதான் கேட்க வந்தேன், ஏன் அந்த இடத்துல டெம்பரிங்னு?
ah டெம்பரிங் அப்படின்றது இந்தியன் குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் கடுகு, உளுத்தம் பருப்பு, இந்த சீரகம் இதெல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயில போட்டு தாளிக்கிறாங்க இல்லையா, ஆ ஒரு அந்த ஒரு அந்த ஃப்ளேவருக்காக.
ம் ம் ஒரு அரோமாக்காக. ம் ம்
இதுதான் வந்து டெம்பரிங். இந்த டெம்பரிங் அப்படின்றதுக்கு பல மீனிங்ஸ் இருக்கு.
ம்
இந்த டெம்பரிங் அப்படின்றது வேர்டு வெஸ்டர்ன் குக்கிங்ல வேற.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் டெம்பரிங் சாக்லேட் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, சாக்லேட்டை கொஞ்சம் ஹீட் பண்ணி ஆஹ், அதுக்கு ஒரு ஷைனிங் கொண்டு வர்றது, அதுதான் வந்து டெம்பரிங் சாக்லேட்டு.
ம் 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 சரி,
ஸோ வெஸ்டர்ன் குக்கிங்ல டெம்பரிங் அப்படின்னா கொஞ்சம் ஹீட் பண்ணி ஆஹ், அதை ஒரு சாஃப்ட் ஸ்டேட்டுக்கு வந்து கொண்டு வர்றது, இலக வைக்கிறது.
ஒரு இழக வைக்கிறதுன்னு சொல்லலாமா? ம் கரெக்ட்.
ம்
அடுத்தது, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
ம் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. Woman has the power both to create and destroy.
Correct correct.
Hmm
என்னோட சட்டை பேண்ட்டை இஸ்திரி போட்டுட்டியா?
Okay, did you iron my shirt and pants?
ஏன் பேண்ட்ஸ்?
Pants அது ஜென்ரலாகவே ப்ளூரல் வேர்டு தான். ட்ரௌசர்ஸ், பேண்ட்ஸ். ட்ரௌசர்ஸ் அப்படின்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷு, பேண்ட்ஸ் அப்படின்றது அமெரிக்கன் இங்கிலீஷ்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி அதாவது கால் சட்டை, முழு கால் சட்டையை வந்து எப்பவுமே ப்ளூரல்ல தான் வந்து ஜென்ரலாக சொல்றது.
ம் சரி.
ஜீன்ஸு, ட்ரௌசர்ஸ், பேண்ட்ஸ் இது எல்லாமே ப்ளூரல்ல தான் வரும்.
ம் கரெக்ட்.
ம்
அடுத்தது, அந்த பக்கம் போக முடியாது, அது முட்டுச்சந்து.
You can go that way, it's a dead end.
ம் ம் ஓகே ஓகே கரெக்ட்.
ம் ம்
அடுத்தது, நீ ஒன்றும் பேச வேணாம், மூடு.
<laughs> You don't have to say anything, just shut up.
Correct. கடைசியா, அவனை வெளியில போக கூடாது, அவனுக்கு உடம்பு சரியில்லை.
Okay, don't let him go outside.
ம்
He is physically unwell.
Very good, very good. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் இல்லையா?
Mm. Yes, அதுலேயே முக்கியமாக வந்து இந்த கடுகு தாளிக்கிறது, டெம்பரிங், இது நிறைய பேருக்கு தெரியாது.
ம் தெரியல.
அது ஜென்ரலாக வந்து ஃப்ரையிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
Right.
Of course அது ஃப்ரையிங் அப்படின்னு இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் டேர்ம் இந்தியன் குக்கிங்ல வந்து tempering.
Very good, very good.
அது இன்னும் டெம்பரிங் அப்படின்றது இந்த இடத்துல வந்து அது ஒரு ஜெரண்டா வருது, ஒரு noun அது.
ம்
So prepare tempering with mustard seeds and urad dal, அதாவது கடுகு உளுத்தம் பருப்பை வச்சு தாளிப்பு பண்ணுறது.
ஒரு தால் தாளிப்பு பண்றது.
ம் ம்
Very good, very good, very good. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டிஸ்கஷன்.
எஸ்,
இதே மாதிரி வேற ஒரு நல்ல டிஸ்கஷன்ல அடுத்து நம்ம நண்பர்களை சந்திப்போம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.